இஸ்ரேலோட இராணுவத்தில் இருக்கிற முக்கியமான உயர்மட்ட அதிகாரிகள் நிறைய பேர் தங்களுடைய பதவிகளை ராஜினாமா செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்திகளை இஸ்ரேலோட மீடியாக்கள் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சம்பவங்கள் நெத்தன்யாகு அரசுக்கு மிகப்பெரிய அழுத்தங்களை ஏற்படுத்த ஆரம்பிச்சிருக்கென்று சொல்ல முடியும். ஏற்கனவே இஸ்ரேலில் இருக்கிற மக்கள் கமாசிட்ட இருக்கிற பணிய கைதிகளை விடுதலை செய்வதற்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபட சொல்லி மிகப்பெரிய போராட்டங்களை இஸ்ரேலோட டெல்லை பகுதியில் செய்து கொண்டிருக்கிறார்கள். இஸ்ரேலோட பல பகுதிகளிலும் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் நெத்தன்யாகு அவரோட வீட்டுக்கு முன்னாடி ஒன்று கூடி நெத்தன்யாகு அவர்களை பதவி விலக சொல்லியும் மிகப்பெரிய போராட்டங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இதே நேரத்தில் இஸ்ரேலானது காசாக்கு எதிரான போரை தொடர்ந்து செய்கின்றபடியால் இதற்காண்டி அதிக பணத்தை செலவு செய்ய வேண்டியிருக்கு. இது இஸ்ரேலோட பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வீழ்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு என்று சொல்ல முடியும். அது மட்டும் இல்லாமல் கவுதி கிளர்ச்சியாளர்கள் செங்கடல் வழியாக போகின்ற இஸ்ரேலோட கப்பல்களை குறிவைத்து தாக்குதலை மேற்கொள்ளுகின்றபடியால் இஸ்ரேலோட அரசாங்கத்தாலையும் இஸ்ரேலாலையும் செங்கடல் கப்பல் பாதையை பயன்படுத்த முடியல. இதனால இஸ்ரேல் இறக்குமதி செய்கின்ற பொருட்களினுடைய விலையானது அதிகரித்து விலைவாசி உயர்வு அதிகரித்தபடியால் இஸ்ரேல் நாட்டுக்குள்ளேயே உள்நாட்டு பிரச்சனைகள் ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. இதனை ஒரு வாய்ப்பாக பயன்படுத்தி இந்த உள்நாட்டு பிரச்சனைகளை இஸ்ரேலோட எதிர்க்கட்சியினர் இஸ்ரேலோட நெத்தன்யாகு அரசுக்கு எதிரான ஆயுதமாக பயன்படுத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த பிரச்சனைகளை காட்டி நெத்தன்யாகு அரசாங்கத்தை பதவி விலக சொல்லி மிகப்பெரிய அழுத்தங்களை இஸ்ரேலோட எதிர்க்கட்சியினர் நெத்தன்யாகு அரசுக்கு கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இப்படியான ஒரு சூழ்நிலையில, அதாவது போரானது இடம்பெறுகின்ற இந்த சூழ்நிலையில இஸ்ரேலோட இராணுவத்தில் இருக்கிற முக்கியமான உயர்மட்ட அதிகாரிகள் நிறைய பேர் தங்களுடைய பதவிகளை ராஜினாமா செய்வது இஸ்ரேலோட நெத்தன்யாவுக்கு இருக்கின்ற அழுத்தங்களை பல மடங்கு அதிகப்படுத்தி இருக்குன்னு சொல்ல முடியும். இதே நேரத்தில் இஸ்ரேலோட டிஃபென்ஸ் மினிஸ்டருக்கும் இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டராக இருக்கிற நெத்தன்யாகு அவருக்கும் இடையில நிறைய கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டிருக்கின்ற செய்திகளும் வெளியே வந்து கொண்டு இருக்கு. ஏனென்றால் இஸ்ரேலோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் நெத்தன்யாவுக்கு எந்த விதமான அறிவிப்பையும் கொடுக்காமல் அமெரிக்காவுக்கு விசிட் பண்ணி இருக்கார். நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டராக நெத்தன்யாகு அவர்கள் இருக்கார். அவருக்கு அறிவிப்பை கொடுத்துட்டு தான் இஸ்ரேலோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் இஸ்ரேலை விட்டு வெளியில போக வேண்டி இருக்கும். வெளியில போகலாம். முதல்ல இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டருக்கு அறிவித்தலை கொடுத்துட்டு நான் இப்படி அமெரிக்காவுக்கு விசிட் பண்ண போறேன் என்ற அறிவித்தலை கொடுத்துட்டு தான் இஸ்ரேலோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் இஸ்ரேலை விட்டு வெளியேறி இருக்க வேண்டும். ஆனால் இஸ்ரேலோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் எந்த விதமான அறிவிப்பையும் நெத்தன்யாகு அவருக்கு கொடுக்கல. இதுல இருந்து நெத்தன்யாகு அவருக்கும் இஸ்ரேலோட டிஃபென்ஸ் மினிஸ்டருக்கும் இடையில நிறைய பிரச்சனைகளானது போகுது என்பது தெளிவாக தெரியுது. இதே நேரத்தில் இஸ்ரேலோட வார் கேபினெட்டிலே நிறைய பிளவுகளானது ஏற்பட்டு இருக்கு. வார் கேபினெட்டில் இருக்கிற ஒரு சிலர் இந்த போரை முடிவுக்கு கொண்டு வந்து கமாஸோட பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு பணிய கைதிகளை விடுதலை செய்யும் நடவடிக்கையில் ஈடுபடணும்னு சொல்லிக் கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் இன்னும் ஒரு சிலர் கமாஸோடு நாங்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபடக்கூடாது, பணிய கைதிகளுக்காண்டி நாங்கள் இந்த போரை நிறுத்திவிடக்கூடாது, தொடர்ந்து கமாசுக்கு எதிரான போரை செய்து கமாஸை முழுமையாக அழிக்கணும் என்ற நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள். இப்படி இஸ்ரேலோட வார் கேபினெட்டை இரண்டு பிரிவாக பிரிந்திருக்கிறபடியால் இரண்டு தரப்புக்கும் இடையில தொடர்ந்து சண்டைகளானது இடம்பெற்றுக் கொண்டிருக்கு. ஆகவே இஸ்ரேலோட டிஃபென்ஸ் மினிஸ்டருக்கும் இஸ்ரேலோட பிரைம் மினிஸ்டராக இருக்கிற நெத்தன்யாகு அவர்களுக்கும் இடையிலான கருத்து வேறுபாடுகளாக இருக்கட்டும், இஸ்ரேலோட வார் கேபினெட்டானது இரண்டு தரப்புகளாக பிரிந்து இருப்பதாக இருக்கட்டும், இதனைத்துமே இஸ்ரேலோட வார் கேபினெட்டில் சண்டையானது இடம்பெற்றுக் கொண்டிருக்கு என்பதை தெளிவாக வெளிக்காட்டி இருக்கு.
இதே நேரத்தில் இப்போது வருகின்ற செய்தியால் இப்போ நாங்கள் பார்த்த செய்திகள் அனைத்தையுமே வச்சு பார்க்கும்போது இஸ்ரேலுக்குள்ளேயே உள்நாட்டு பிரச்சனைகள் ரொம்ப பெருசாக போய்கொண்டிருக்கு என்பது தெளிவாக தெரியுது. ஆகவே இந்த போரானது தொடர்ந்து இடம்பெற்றது என்றால் இஸ்ரேலுக்குள்ளேயே உள்நாட்டு பிரச்சனைகளும் அரசியல் குழப்பங்களும் ஏற்படும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. ஆகவே அதற்கு முன்னமே இஸ்ரேல் காசா பகுதி மீது செய்கின்ற போரை முடிவுக்கு கொண்டு வந்து அந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வரணும். இஸ்ரேலுக்குள்ளே ஏற்பட்டிருக்கின்ற உள்நாட்டு பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்தார்கள் என்றால் இஸ்ரேலில் எந்த ஒரு பதட்டமும் பெருசாக அதிகரிக்காது. அப்படி இல்லாமல் போரை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தார்கள் என்றால் கண்டிப்பாக இஸ்ரேலுக்குள்ளேயே உள்நாட்டு பிரச்சனைகள் ரொம்ப பெருசாக வெடிக்க ஆரம்பிக்கும். இஸ்ரேலுக்குள்ள அரசியல் குழப்பங்களானது ரொம்ப பெருசாக மாறும் என்பதுதான் நிறைய வல்லுநர்களோட கருத்தாக இருக்கு. இது போன்ற இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் இடையிலான போரை பற்றிய செய்திகள் மற்றும் முக்கியமான உலக நிகழ்வுகளைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வையுங்கள். அப்போதுதான் நான் போடக்கூடிய வீடியோஸை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு போவதற்கு அது உதவியாக இருக்கும். ஆகவே நீங்கள் இந்த உதவியை செய்வீர்கள் என்ற நம்பிக்கையோட வீடியோக்குள்ள போலாம். பணிய கைதில் காசால இருந்து இஸ்ரேலுக்கு திரும்பவில்லை என்றால் அது இஸ்ரேல் மக்களுக்கு செய்கின்ற துரோகம். இது நடக்கக்கூடாது என்று இஸ்ரேலோட எதிர்க்கட்சி தலைவர் சொல்லியிருக்கார். சரி, இப்படி பணிய கைதில் மேல் அக்கறையானது அரசுக்கு இருந்தது என்றால் அவர்கள் கமாஸோட நிபந்தனைகளை நிறைவேற்ற வேண்டியதானே. கமாஸ் தரப்பிலிருந்து என்ன நிபந்தனைகளை முன்வைக்கிறார்கள்? காசா பகுதி மீது இஸ்ரேல் செய்கின்ற தாக்குதலை நிறுத்தணும், காசா பகுதியில் இருக்கிற இஸ்ரேலோட இராணுவமானது காசா பகுதியில் இருந்து வெளியேற வேண்டும், காசா பகுதியினுடைய கட்டுப்பாடு திரும்ப கமாசிட்ட ஒப்படைக்கப்பட வேண்டும், அதில் இஸ்ரேலானது தலையிடக்கூடாது. இந்த நிபந்தனைகளைத்தான் கமாஸ் தரப்பிலிருந்து முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிபந்தனைகளை இஸ்ரேலோட அரசாங்கமானது நிறைவேற்றதால இஸ்ரேலுக்கு எந்த ஒரு பாதிப்புமே ஏற்பட போவதில்லை. ஆகவே பணிய கைதிகளை விடுதலை செய்யணும் என்று இஸ்ரேலோட அரசாங்கமானது முடிவு பண்ணி இருந்தார்கள் என்றால் கண்டிப்பாக கமாஸோட கோரிக்கைகளை நிறைவேற்றி இஸ்ரேலோட இராணுவத்தை காசா பகுதியில இருந்து வெளியேற்றி பணிய கைதிகளை விடுதலை செய்திருப்பார்கள். ஆனால் இப்ப இருக்கிற நெத்தன்யாகு அரசாங்கத்துக்கு பணிய கைதிகள் மேலே எந்த ஒரு அக்கறையுமே கிடையாது. அது தெளிவாக தெரிகின்றது. ஏன் நான் இப்படி சொல்றேன் என்றால், இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரானது ஆரம்பிக்க முன்னமே பணிய கைதிகளை கமாஸானது பிடித்துக் கொண்டு காசாக்கு போய்விட்டார்கள். அதுக்கு பிறகுதான் இந்த போரை ஆரம்பித்திருந்தார்கள் இஸ்ரேல். அதாவது இஸ்ரேலானது காசா பகுதி மீது தாக்குதலை மேற்கொள்ள ஆரம்பித்திருந்தார்கள். இப்படி பணிய கைதிகள் மேலே இஸ்ரேலுக்கு அக்கறையானது இருந்திருந்தால் முதல்ல காசா பகுதி மீது தாக்குதலை மேற்கொண்டிருக்க மாட்டார்கள். சரி, ஓகே, அதை கூட விட்டுடலாம். காசா பகுதி மீது இஸ்ரேல் தாக்குதலை மேற்கொள்ளுகின்றபடியால் பணிய கைதிகள் கொல்லப்படுகிறார்கள் என்று கமாஸ் தரப்பிலிருந்து சொல்லியிருந்தார்கள். அப்படி பணிய கைதிகள் கொல்லப்படுகிறார்கள் என்ற விஷயமானது இஸ்ரேலுக்கு தெரிஞ்ச பிறகாவது இஸ்ரேல் காசா பகுதி மீது செய்கின்ற தாக்குதலை நிறுத்தி இருக்கலாம். ஆனால் நெத்தன்யாகு அரசாங்கமானது காசா பகுதி மீது செய்கின்ற தாக்குதலை நிறுத்தல. இதுல இருந்து பணிய கைதிகள் மேலே நெத்தன்யாகு அரசாங்கத்துக்கு அக்கறையானது இல்லை என்பது தெளிவாக தெரியுது. இதனை பற்றி உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதே நேரத்தில் இஸ்ரேலோட எதிர்க்கட்சியினர் பணிய கைதிகளை விடுதலை செய்யணும் என்ற கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி என்றால் இவர்கள் பணிய கைதிகள் மேலே இருக்கிற அக்கறையால் பேசுகிறார்களா என்று பார்த்தோம் என்றால் அதுக்கும் கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரத்தில் இஸ்ரேலோட எதிர்க்கட்சியினர் தங்களுடைய அரசியல் நோக்கத்துக்காண்டி தான் இப்படியான கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இப்போது பணிய கைதிகள் கமாசிட்ட இருக்கிறபடியால் இஸ்ரேலில் இருக்கிற மக்கள் பணிய கைதிகளை விடுதலை செய்ய சொல்லித்தான் மிகப்பெரிய போராட்டங்களில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இஸ்ரேலோட எதிர்க்கட்சியினர் மக்களோட ஆதரவை பெற்றுக்கொள்ளணும் என்றதுக்காண்டி பணிய விடுதலை செய்வதற்கான நடவடிக்கையில் ஈடுபடணும் என்று இஸ்ரேலோட நெத்தன்யாகு அரசாங்கம் எதிரான கருத்துக்களை தெரிவிக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். இதனால் இஸ்ரேலில் இருக்கிற மக்கள் இஸ்ரேலோட எதிர்க்கட்சிக்கு தான் அதிகமான ஆதரவை கொடுக்க ஆரம்பிப்பார்கள். ஆகவே இஸ்ரேலோட நெத்தன்யாகு அரசாங்கம் பதவி விலகின பிறகு இஸ்ரேலோட எதிர்க்கட்சியினர் பதவியில் அமரக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு. ஆகவே இஸ்ரேலோட எதிர்க்கட்சியினர் பணைய கைதிகள் மேலே இருக்கிற அக்கறையால் இதனை பேசல, தங்களுடைய அரசியல் நோக்கத்துக்காண்டி தான் அவர்களும் இதனை பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். 6 வார போர் நிறுத்தத்துக்கு இஸ்ரேலானது சம்மதம் தெரிவிச்சிருக்கிறார்கள் என்ற செய்தியை ஏற்கனவே எங்களுடைய வீடியோவில் பார்த்திருந்தோம். இப்படி இருக்கையில் இப்போது இந்த போர் நிறுத்த பேச்சுவார்த்தையானது ஃபெயிலியர் ஆகி இருக்கு. பேச்சுவார்த்தையில் நடத்துவதற்காண்டி தங்களுடைய தூதுக்குழுவை எகிப்துக்கு அனுப்ப வேண்டாம் என்ற முடிவை இஸ்ரேலோட அமைச்சரவையானது எடுத்திருக்கிறார்கள் என்ற செய்தியானது வெளியே வந்திருக்கு. அமெரிக்காவோட பிரசிடண்டாக இருக்கிற ஜோ பைடன் அவர்கள் இஸ்ரேலோட அனைத்து பேச்சுவார்த்தையை நடத்திட்டம், இஸ்ரேல் போர் நிறுத்தத்துக்கு ஓகே சொல்லிவிட்டார்கள். இனி இந்த போர் நிறுத்த பேச்சுவார்த்தையானது நடப்பதும் நடக்காமல் இருப்பதும் ஹமாஸோட கையில் மட்டும்தான் இருக்கு. இஸ்ரேல் அனைத்துக்குமே ஓகே சொல்லிவிட்டார்கள் என்று பெருசாக ஜோ பைடன் அவர்கள் சொல்லியிருந்தார். ஆனால் இப்போது போர் நிறுத்த பேச்சுவார்த்தையானது குழம்பியதுக்கு இஸ்ரேல் தான் முக்கியமான காரணமாக இருக்கிறார்கள். இப்படி இந்த போர் நிறுத்த பேச்சுவார்த்தையானது குழம்பியதுக்கு நிறைய வல்லுநர்கள் என்ன கருத்தை தெரிவிக்கிறார்கள் என்றால், இஸ்ரேல் பணிய கைதிகளை விடுதலை செய்வதற்கான பேச்சுவார்த்தையை நடத்துவதற்கு முற்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். ஆனால் அதே நேரத்தில் காசா பகுதி மீது கொடூரமான தாக்குதலை மேற்கொண்டு பல அப்பாவி பொதுமக்களையும் பல அப்பாவி குழந்தைகளையும் கொன்று குவித்துக் கொண்டு இருக்கிறார்கள். இப்படி இவர்கள் காசா பகுதி மீது தொடர்ந்து தாக்குதலை மேற்கொண்டு மக்களை கொல்வதுதான் இந்த போர் நிறுத்த பேச்சுவார்த்தையானது ஃபெயிலியர் ஆனதுக்கு முக்கியமான காரணமாக இருக்கென்று நிறைய வல்லுநர்கள் சொல்லியிருக்கிறார்கள். நான் ஏற்கனவே எங்களுடைய வீடியோவில் சொல்லியிருந்தேன், காசா பகுதியில் உணவுக்காண்டி ஓடி வந்த மக்களுக்கு எதிரான தாக்குதலை இஸ்ரேலோட ராணுவம் செய்ததால 150க்கும் அதிகமான அப்பாவி பாலஸ்தீன மக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இதனால ஹமாஸானது இந்த போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு ஓகே சொல்வார்களா என்பது ஒரு சந்தேகமாகத்தான் இருக்கின்றது. அதன்படிதான் இப்போது நடந்திருக்கு. இஸ்ரேல் மேற்கொண்ட தாக்குதலால் தான் ஹமாஸ் தரப்பில் இருந்தும் இந்த போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு சம்மதம் தெரிவிக்காமல் இருக்கிறார்கள். அதே நேரத்தில் இஸ்ரேலோட அரசாங்கம் தரப்பில் இருந்தும் இந்த பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதற்கு அவர்கள் தயாராக இல்லை என்பது தெளிவாக தெரியுது. அவர்கள் பேச்சுவார்த்தைக்கே போகவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. ஆகவே ஹமாஸ் தரப்பில் இருந்தும் போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு சம்மதம் தெரிவிக்காமல் இருக்கிறார்கள். இஸ்ரேல் தரப்பில் இருந்தும் சம்மதம் தெரிவிக்காமல் இருக்கிறார்கள். இதனால் இப்போதைக்கு போர் நிறுத்த பேச்சுவார்த்தையானது இடம்பெறுமா என்பதே ஒரு சந்தேகமாகத்தான் இருக்கு. ஆனால் இதே நேரத்தில் இஸ்ரேலோட இராணுவமானது தொடர்ந்து காசா பகுதி மீது தாக்குதலை மேற்கொண்டு அப்பாவி பொதுமக்களை கொன்று குவித்து இனப்படுகொலை செய்ய போறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கு. இஸ்ரேல் தரப்பிலிருந்து போர் நிறுத்தத்துக்கு வராமல் இருப்பதற்கு முக்கியமான காரணமே இப்போ வரையும் காசா பகுதியில் கொல்லப்பட்ட மக்களை விட இன்னும் அதிகமான மக்களை கொல்லணும் என்ற ஒரே ஒரு நோக்கத்துக்காண்டித்தான் அவர்கள் தொடர்ந்து இந்த போர் நிறுத்தத்துக்கு சம்மதம் தெரிவிக்காமல் இருக்கிறார்கள். நீங்களே யோசிச்சு பாருங்கள், காசா பகுதியில் இருக்கிற 90% இடங்களை இஸ்ரேலானது அழித்து விட்டார்கள். அந்த 90% இடங்கள் மக்கள் வாழ்வதற்கு தகுதியற்ற இடமாக மாறிவிட்டது. இப்படி இருக்கையிலும் தொடர்ந்து பேச்சுவார்த்தையில் ஈடுபடாமல் இஸ்ரேலானது தொடர்ந்து போரையே செய்யணும் என்ற முடிவில் இருப்பதற்கு என்ன காரணம்? மீதி இருக்கிற 10% பகுதியிலே முழுமையாக தரைமட்டமாக்கணும், அங்கே இருக்கிற மக்களையும் கொல்லணும் என்றதுக்காண்டித்தான் அவர்கள் தொடர்ந்து போரை செய்யணும் என்று விரும்பிக் கொண்டு இருக்கிறார்கள். அதுதான் உண்மையாகவும் இருக்கு.
இல்லாட்டி அவர்கள் போர் நிறுத்தத்துக்கு வந்திருப்பார்களே, போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு ஓகேன்னு சொல்லி வந்திருப்பார்கள். பட் இப்படி போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு வர்றதுக்கு முக்கியமான காரணம் மீதி இருக்கிற மக்களையும் இஸ்ரேலானது இனப்படுகொலை செய்ய போறார்கள். லெபனானுக்கு 2 ஊடுருவல் தாக்குதலை மேற்கொள்ள இஸ்ரேலோட ராணுவம் ட்ரை பண்ணி இருக்கிறார்கள். ஆனால் கிஸ்புல்லா கெவி ஆர்ட்லரியை பயன்படுத்தி அதனை தடுத்து நிறுத்தி இருக்கிறார்கள் என்ற செய்தியானது வெளியே வந்திருக்கு. வசந்த காலத்தில் இஸ்ரேல் லெபனானுக்கு எதிரான போரை ஆரம்பிக்க போறார்கள். இதற்காண்டித்தான் கிஸ்புல்லாவோட டிஃபென்ஸ் கேப்பபிலிட்டியை சோதனை செய்து பார்ப்பதற்காண்டி இஸ்ரேல் இப்போது தாக்குதலை மேற்கொள்ள ட்ரை பண்ணி இருக்கிறார்கள் என்று நிறைய வல்லுநர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதே நேரத்தில் இந்த போரானது ஆரம்பிச்சது என்றால் இஸ்ரேலிட்ட தான் ஏர் சுப்பீரியாரிட்டி இருக்கும். ஏனென்றால் அமெரிக்கா இஸ்ரேலுக்கு தேவையான அதிநவீன ஃபைட்டர் ஜெட் அனைத்தையுமே கொடுத்து வைத்திருக்கிறார்கள். F-16 fighter ஜெட்டாக இருக்கட்டும், F-35 fighter ஜெட்டாக இருக்கட்டும், இப்படி அதிநவீன ஃபைட்டர் ஜெட் அனைத்துமே இஸ்ரேலிட்ட இருக்கு. இதே நேரத்தில் நாங்கள் கிஸ்புல்லாவை எடுத்து பார்த்தோம் என்றால் கிஸ்புல்லாட்ட ஏர்போர்ஸ் என்ற ஒன்றே கிடையாது. இதனால தான் இப்போ வரையுமே இஸ்ரேலோட இராணுவத்தால் தங்களுடைய ஃபைட்டர் ஜெட்டை பயன்படுத்தி லெபனானுக்கு நுழைந்து பயங்கரமான தாக்குதலை ஈஸியாக செய்ய முடிகின்றது. இதுவே கிஸ்புல்லாட்ட ஏர்போர்ஸ் ஆனது இருந்தது என்றால் இஸ்ரேலோட ஃபைட்டர் ஜெட்டானது லெபனானுக்கு நுழைந்த உடனேயே கிஸ்புல்லா தங்களுடைய ஃபைட்டர் ஜெட்டை பயன்படுத்தி அந்த ஃபைட்டர் ஜெட்டை சுட்டு வீழ்த்தி இருப்பார்கள். ஆகவே கிஸ்புல்லாட்ட ஏர்போர்ஸ் ஆனது இல்லாமல் இருப்பது கிஸ்புல்லாக்கு இருக்கிற ஒரு வீக்னஸாக பார்க்கப்படுகின்றது. இதே நேரத்தில் என்னதான் கிஸ்புல்லாட்ட ஏர்போர்ஸ் ஆனது இல்லாட்டியும் கிஸ்புல்லாட்ட ஈரானோட அட்வான்ஸான அதிநவீன ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்கள் அனைத்துமே இருக்கு. அண்ட் கிஸ்புல்லாவானது ஒபென்சிவ் தாக்குதல் என்று வரும்போது அதில் குறைய வைக்க மாட்டார்கள். கிஸ்புல்லாட்ட அட்வான்ஸான வெப்பன்ஸ் இருக்குது, லாங் ரேஞ்ச் மிசைல்கள் இருக்குது, பேலிஸ்டிக் மிசைல்கள் இருக்குது, ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களும் இருக்கின்றது. ஆகவே இஸ்ரேல் தரப்பில் இருந்து இஸ்ரேல் லெபனானுக்கு எதிரான தாக்குதலை மேற்கொண்டிருந்தாலும், அதாவது ஏர் சுப்பீரியாரிட்டி இஸ்ரேலிட்ட இருந்தாலும், கிஸ்புல்லாவை பொறுத்தவரை ஒபென்சிவ் தாக்குதலில் கிஸ்புல்லாவானது எந்த ஒரு குறையும் வைக்காமல் இஸ்ரேலுக்கு எதிரான பலமான தாக்குதலை கிஸ்புல்லாவால் செய்ய முடியும். சரி, வசந்த காலத்தில் இஸ்ரேலுக்கும் லெபனானுக்கும் இடையிலான போரானது ஆரம்பிக்குமா என்று பார்த்தோம் என்றால் இஸ்ரேல் தரப்பிலிருந்து லெபனானுக்கு எதிரான போரை செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். இதுவே அமெரிக்கா தரப்பிலிருந்து எடுத்து பார்த்தோம் என்றால் அமெரிக்கா இஸ்ரேல் லெபனானுக்கு எதிரான போரை செய்வதற்கு தடையாகத்தான் இருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். ஏனென்றால் இஸ்ரேல் லெபனானுக்கு எதிரான போரை ஆரம்பித்தால் அது பிராந்தியத்தில் மிகப்பெரிய ஒரு போராக விரிவடையும். பிராந்தியத்தில் இந்த பிரச்சனையானது ரொம்ப பெருசாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இதனால் இஸ்ரேல் லெபனானுக்கு எதிரான போரை செய்வதற்கு அமெரிக்காவானது துளி கூட விரும்பவில்லை என்பதுதான் நிதர்சனமான உண்மையாக இருக்கின்றது. காசாக்கு கூடுதலான மனிதாபிமான உதவிகளை வழங்குவதற்கான வாய்ப்பை வழங்குமாறு இஸ்ரேலிட்ட UN security council கேட்டிருக்கிறார்கள் என்ற செய்தி வெளியே வந்திருக்கு. அதாவது காசா பகுதி மீது கொடூரமான தாக்குதலை மேற்கொண்டு அப்பாவி பொதுமக்களை கொலை பண்ணி இனப்படுகொலை செய்கின்ற இஸ்ரேலிட்ட காசா பகுதிக்கு தேவையான கூடுதலான மனிதாபிமான உதவிகளை வழங்குவதற்கான வாய்ப்பை UN security council கேட்டிருக்கிறார்கள். நான் இதனை 100% அடித்து சொல்லுவேன். உங்களுடைய வாழ்நாளில் இப்படியான ஒரு வேடிக்கையான விஷயத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கவே மாட்டீங்கள். ஏனென்றால் UN security council குற்றங்களுக்கு எதிரான கேள்விகளை கேட்க வேண்டும். ஆனால் இங்கே குற்றத்தை செய்வனுடைய UN security council கெஞ்சி கொண்டிருக்கிறார்கள். அதாவது இஸ்ரேல் காசா பகுதியில் இனப்படுகொலை செய்கிறார்கள். அந்த இஸ்ரேலிட்ட UN security council இப்போது கெஞ்சி கொண்டு இருக்கிறார்கள். சரி, UN security council கேட்ட மாதிரி காசா பகுதிக்கு கூடுதலான மனிதாபிமான உதவிகளை வழங்குவதற்கு இஸ்ரேலானது அனுமதியை கொடுப்பார்களா என்றால் கண்டிப்பாக இதனை காதில் கூட இஸ்ரேலானது வாங்கி இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் காசா பகுதியில் இருக்கிற மக்களுக்கு தேவையான மனிதாபிமான உதவிகளை கொடுப்பது இஸ்ரேலுக்கு பிடிக்கல.
என்றாலும் நிறைய நாடுகள், நிறைய மேற்குலக நாடுகள் இஸ்ரேலுக்கு அதிகமான அழுத்தங்களை முன்வைக்கிறபடியாக தான் காசா பகுதிக்கு தேவையான மனிதாபிமான உதவிகளை ஏர்ட்ரோப் பண்ணுவதற்கு இஸ்ரேலானது அனுமதியை கொடுத்திருக்கிறார்கள். இப்படி இருக்கையில் தரவழியாக காசா பகுதிக்கு தேவையான மனிதாபிமான உதவிகளை கொடுப்பதற்கு கண்டிப்பாக இஸ்ரேலானது அனுமதியை கொடுக்க மாட்டார்கள். யூஎன் செக்யூரிட்டி கவுன்சில் கேட்டுக்கொண்ட மாதிரி காசா பகுதிக்கு தேவையான கூடுதலான மனிதாபிமான உதவிகளை கொடுப்பதற்கும் இஸ்ரேலானது அனுமதியை கொடுக்க மாட்டார்கள். ரஷ்யா உக்ரைன் போரில் இப்போது அமைதி பேச்சுவார்த்தையை கொண்டு வரப்பட்டது என்றால் அது உக்ரைனுக்கு மோசமானதாக இருக்கும். ஏனென்றால் ரஷ்யா தொடர்ந்து வெற்றி அடைந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது அனைவருக்குமே தெரியும். நாட்டோ தற்காப்பு கூட்டணி, அது தாக்கும் கூட்டணி கிடையாது. வரும் நாட்களில் நாட்டோவானது பொறுப்புடன் செயற்படுவார்கள் என்று நம்புவதாக ஹங்கேரியோட ஃபாரின் மினிஸ்டர் சொல்லியிருக்கார். இவர் சொன்ன விஷயங்களில் சில விஷயங்கள் உண்மையானதாகத்தான் இருக்கு. இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் ரஷ்யாவோட கைதான் ஓங்கி இருக்குன்னு சொல்ல முடியும். பாக்மோத்துக்கு பிறகு மிகப்பெரிய ஒரு சிட்டியாக இருக்கின்ற அவுத்திகா பகுதியை ரஷ்யாவானது கைப்பற்றி இருந்தார்கள். அதுக்கு பிறகு ரஷ்யாவானது நிறுத்தினார்களா, தங்களுடைய போரை நிறுத்தினார்களா என்று பார்த்தோம் என்றால் கிடையாது. அவுத்திகா பகுதியை கைப்பற்றிய வேகத்தோடையே தொடர்ந்து ரஷ்யாவானது மற்ற பகுதிகளை கைப்பற்ற ஆரம்பித்திருக்கிறார்கள். தொடர்ந்து உக்ரைனில் முன்னேற ஆரம்பித்திருக்கிறார்கள். இப்படி ரஷ்யா தொடர்ந்து தாக்குதலை மேற்கொண்டு நிறைய பகுதியில் பிடித்து கொண்டிருக்கிறபடியால் இந்த ரஷ்யா உக்ரைன் போரில் இப்போது ரஷ்யாவோட கைதான் ஓங்கி இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையில் அமைதி பேச்சுவார்த்தை ஏற்படுத்த வந்தார்கள் என்றால் ரஷ்யாவோட கையானது ஓங்கி இருக்கிறபடியால் ரஷ்யா வைக்கின்ற நிபந்தனைகளைத்தான் உக்ரைனானது ஏற்றுக்கொண்டு ஆகணும். உக்ரைன் தரப்பில் இந்த நிபந்தனைகளை முன்வைத்தாலும் ரஷ்யா அதனை ஏற்றுக்கொள்ளணும் என்ற அவசியமானது ரஷ்யாவுக்கு கிடையாது. ஆகவே ரஷ்யாவோட கையானது இந்த போரில் ஓங்கி இருக்கிறபடியால் ரஷ்யா வைக்கின்ற நிபந்தனைகளைத்தான் இப்போது அமைதி பேச்சுவார்த்தை கொண்டு வரப்பட்டது என்றால் உக்ரைனானது கேட்டாகணும். இது உக்ரைனுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய ஒரு தோல்வியாக இருக்கும். ஆகவே இப்போது அமைதி பேச்சுவார்த்தை ஏற்படுத்துவது உக்ரைனுக்கு மிக மோசமான ஒரு நிலையை ஏற்படுத்தும் என்பது உண்மையாகத்தான் இருக்கு. நாட்டோ தற்காப்பு அமைப்பாக உருவாக்கப்பட்டிருந்தாலும் இப்போது நாட்டோ தற்காப்பு அமைப்பு கிடையாது. வரலாற்றை எடுத்து பார்த்தோம் என்றால் நாட்டோ நிறைய நாடுகளை அழித்திருக்கிறார்கள். நிறைய நாடுகளை பிளவுபடுத்தி நிறைய நாடுகளுக்கு சுதந்திரத்தை கொடுக்கிறோம் என்ற பெயரில் நிறைய நாடுகளை அழித்திருக்கிறார்கள் என்று சொல்ல முடியும். இதனால் வரலாற்றில் நாட்டோ ஒரு வார் மிஷினாகத்தான் எழுதப்பட்டிருக்கிறார்கள். இந்த உலகமானது அமைதி இல்லாமல் இருப்பதற்கு முக்கியமான காரணமே இந்த நாட்டோ தான். ஜெர்மனி வரையும் தான் நாட்டோவை விரிவுபடுத்தணும், அதுக்கு பிறகு நாட்டோவை விரிவுபடுத்தக்கூடாது என்று ரஷ்யா தரப்பிலிருந்து அமெரிக்காவோட பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டார்கள். அதுக்கும் அமெரிக்காவானது ஓகே என்று சொன்னார்கள். ஆனால் அதுக்கு பிறகும் நாட்டோவானது விரிவடைந்து விரிவடைந்து ரஷ்யாவோட எல்லையில் இருக்கிற நாடுகளையே நாட்டோவில் இணைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி நாட்டோவானது ரஷ்யாவோட எல்லை வரையும் விரிவடைந்திருப்பது ரஷ்யாவுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தலை ஏற்படுத்தி இருக்குன்னு சொல்ல முடியும். இப்படி நாட்டோ தொடர்ந்து விரிவடைந்து விரிவடைந்து வருவதால தான் இந்த உலகத்தில் அமைதியானது இல்லாமல் போயிருக்கு. ரஷ்யாவுக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்படுகின்றபடியால் நாட்டோக்கு எதிரான நடவடிக்கையில் ரஷ்யாவானது ஈடுபட ஆரம்பித்திருக்கிறார்கள். நிறைய ஆயுதங்களை கண்டுபிடிக்கிறதாக இருக்கட்டும், அணு ஆயுதங்களை அட்வான்ஸாக மாற்றுவதாக இருக்கட்டும், நாட்டோ நாடுகளுக்கு எதிராக அணு ஆயுதங்களை நிலைநிறுத்துவதாக இருக்கட்டும், பெலரசுக்கு அணு ஆயுதங்களை கொடுத்ததாக இருக்கட்டும், ரஷ்யா இதனைத்தையுமே ஏன் செய்கிறார்கள்? தங்களுடைய தற்பாதுகாப்புக்காண்டு செய்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆனால் இப்படி ரஷ்யாவோட நடவடிக்கைகள் நேட்டோக்கு எதிராக இருக்கிறபடியால், நேட்டோவும் ரஷ்யாவுக்கு எதிரான நடவடிக்கையில் தொடர்ந்து ஈடுபடுறபடியாலும் அது உலகத்தினுடைய அமைதியை பாதிப்புக்குள்ளாக்கி இருக்கென்று சொல்ல முடியும். நேட்டோவானது ரஷ்யாவோட எல்லை வரையுமே விரிவடைந்து வந்து கொண்டு இருக்கிறார்கள். உண்மையை சொல்லணும் என்றால் நேட்டோவோட நடவடிக்கை தான் இந்த உலகத்தினுடைய அமைதிக்கு பாதகமாக இருக்கு. ஏனென்றால் ரஷ்யா நேட்டோவோட எல்லை வரையுமே விரிவடையல, நேட்டோ தான் ரஷ்யாவோட எல்லை வரையுமே விரிவடைந்து வந்து கொண்டு இருக்கிறார்கள். இதில் இருந்து நேட்டோ செய்வதுதான் தவறு என்பது உங்களுக்கே புரியும். அது மட்டும் இல்லாமல் இப்போது நேட்டோ நாடுகளோட நடவடிக்கையில் மூன்றாவது உலகப் போரானது ஏற்பட்டு விடுமோ என்ற ஒரு அச்சத்தை தான் உலக மக்கள் மத்தியில் ஏற்படுத்தி இருக்கு. பிரான்சோட பிரசிடண்டாக இருக்கிற மெக்ரோன் அவர்கள் உக்ரைனுக்கு ஆதரவாக நேட்டோவோட படைகள் உக்ரைனுக்கு வரும் என்று சொல்லியிருக்கார். ஜெர்மனியோட சான்சலர் யூகே உக்ரைனுக்கு ஸ்டோம் ஷேடோ மிசைலை கொடுப்பது மட்டுமில்லாமல் அதனை ஆப்ரேட் பண்ணுவதற்காண்டி யூகேவோட ராணுவ வீரர்கள் உக்ரைனுக்கு வந்து அந்த மிசைலை ரஷ்யாவுக்கு எதிராக லான்ச் பண்ணி இருக்கிறார்கள் என்று சொல்லியிருந்தார். ஆகவே இதன் மூலம் நேட்டோவோட படைகள் ஏற்கனவே உக்ரைனுக்கு வந்துவிட்டார்கள் என்பதை தான் இவர் வெளிப்படையாக சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் ஜெர்மனியோட தரப்பில் இருந்து ஒரு ஆடியோவானது லீக்காகி இருந்தது. அதன் மூலம் ரஷ்யாவையும் கிரிமியாவையும் இணைக்கின்ற பாலத்தை ஜெர்மனியானது தாக்கப் போறார்கள் என்ற செய்தியும் வெளியே வந்திருக்கு. அந்த ஆடியோவில் சொல்லப்பட்டிருக்கு. இதன் மூலம் நேட்டோ நாடுகள், நேட்டோவோட பிரான்ஸாக இருக்கட்டும், ஜெர்மனியாக இருக்கட்டும், யூகேவாக இருக்கட்டும், அவர்கள் அனைவருமே ரஷ்யாவுக்கு எதிரான ஒரு அச்சுறுத்தலை கொடுக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். ரஷ்யாவுக்கு எதிரான போர் செய்வதற்கு நேட்டோவானது தயாராக இருக்கிறார்கள் என்ற மாதிரி தான் அவர்களோட நடவடிக்கைகள் அனைத்துமே இருக்கு. இதற்கு பதிலடி கொடுக்கிற வகையில் ரஷ்யாவும் தங்களுடைய நியூக்ளியர் வெப்பன்ஸை தயார்படுத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆகவே நேட்டோவோட நடவடிக்கை அனைத்துமே மூன்றாவது உலகப் போரானது ஏற்படுகின்ற ஒரு அச்சத்தை தான் ஏற்படுத்தி இருக்கு. ஜெர்மனியோட லீக்கான ஆடியோவை பற்றி ஜெர்மனியோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் கருத்துக்களை தெரிவிச்சிருக்கார். இந்த லீக்கான ஆடியோவின் மூலம் உக்ரைனுக்கு டெரோஸ் மிசைலை கொடுப்பதற்கு ஜெர்மனியானது கிரீன் சிக்னலை கொடுக்கலை என்றும், ஜெர்மனி ரஷ்யாவுக்கு எதிரான போரை ஆரம்பிக்க போறோம் என்ற கதையானது உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கு. ஆனால் உக்ரைன் தன்னை தற்பாதுகாத்துக் கொள்வதற்கான உரிமையானது உக்ரைனுக்கு இருக்கிறபடியாக தான் உக்ரைனுக்கு தேவையான முழுமையான சப்போர்ட்டையும் ஜெர்மனியானது கொடுத்து கொண்டிருக்கும். மற்றும்படி ரஷ்யாவுக்கு எதிரான போரை ஆரம்பிப்பது ஜெர்மனிக்கு விருப்பம் இல்லை என்றும், இப்படி லீக்கான ஆடியோவுக்கான ஆதாரங்கள் மட்டும்தான் கிடைச்சிருக்கு, மற்றும்படி வேறு எந்த டாக்குமெண்ட்டுமே லீக் ஆகலை என்று ஜெர்மனியோட டிஃபென்ஸ் மினிஸ்டர் சொல்லியிருக்கார். இப்போது நேட்டோ நாடுகளோட நடவடிக்கைகள் அனைத்துமே ரஷ்யாவுக்கு எதிரான சைக்காலஜி ரீதியான வாராகத்தான் பார்க்கப்படுகின்றது. மேக்ரோன் அவர்கள் உக்ரைனுக்கு ஆதரவாக நேட்டோவோட படைகள் களமிறங்கும் என்று சொல்லியிருந்தார். அதனைத் தொடர்ந்து ஜெர்மனி ரஷ்யாவின் கிரிமியா இணைக்கின்ற பாலத்தை தாக்கி அளிப்பதற்கான பிளானை போட்டிருக்கிறார்கள் என்ற ஆடியோவானது ஜெர்மனி தரப்பிலிருந்து லீக் ஆகி இருக்கு. இது அனைத்துமே ரஷ்யாவுக்கு எதிராக நேட்டோவானது களமிறங்குவதற்கு தயாராகத்தான் இருக்கும் என்பதை ரஷ்யாவுக்கு தெரியப்படுத்துவதற்கான சைக்காலஜி வாராக இருக்கென்று நிறைய வல்லுநர்கள் சொல்லியிருக்கிறார்கள். உக்ரைன் வழியாக ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு தேவையான இயற்கை எரிவாயுவை ரஷ்யா கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஒப்பந்தம் இந்த வருடம் டிசம்பர் 31ஆம் தேதி முடிவுக்கு வருது. ஆனால் உக்ரைன் தரப்பில் இருந்து இந்த ஒப்பந்தத்தை நீட்டிக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்படி இந்த ஒப்பந்தமானது முடிவுக்கு வருது ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளை மோசமான ஒரு சூழ்நிலைக்கு இழுத்து செல்லும் என்று யூரோப்பியன் கமிஷன் நம்புவதாக செய்திகளானது வெளியே வந்திருக்கு.
ரஷ்யா உக்ரைன் போரானது ஆரம்பித்த பிறகு ரஷ்யாவுக்கு எதிரான பொருளாதார தடைகளை போட்டு ரஷ்யாட்ட இருந்து இயற்கை எரிவாயு வாங்க மாட்டோம் என்று ஐரோப்பிய ஒன்றியமானது சொல்லியிருந்தார்கள். ஆனால் இப்போவும் ரஷ்யாட்ட இருந்து ஐரோப்பிய ஒன்றியமானது இயற்கை எரிவாயுவை வாங்கி கொண்டுதான் இருக்கிறார்கள். இந்த ரஷ்யா உக்ரைன் போரானது ஆரம்பித்து ரஷ்யாவுக்கு எதிராக ஐரோப்பிய ஒன்றியம் பொருளாதார தடைகளை போட்டு ரஷ்யாட்ட இருந்து வாங்குகின்ற இயற்கை எரிவாயுவை குறைச்ச போது ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் இயற்கை எரிவாயுவினுடைய பிரைஸ் ஆனது உச்சத்தை தொட்டிருந்தது என்றே சொல்ல முடியும். இப்படி இருக்கையில் ரஷ்யாவில் இருந்து உக்ரைன் வழியாக ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு போகின்ற இயற்கை எரிவாயுவானது தடைப்பட்டது என்றால் ஐரோப்பிய ஒன்றியத்தோட கதையானது முடிந்துவிடும் என்றே சொல்ல முடியும். இந்த விஷயத்தில் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு அமெரிக்காவால் கூட சப்போர்ட் பண்ண முடியாது. இவ்வளவு நாளுமே அதிக பிரைஸுக்கு அமெரிக்கா தான் ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளுக்கு தேவையான அதிகளவான இயற்கை எரிவாயுவை கொடுத்து கொண்டு இருந்தார்கள். இதே நேரத்தில் ரஷ்யா கொடுக்கின்ற இயற்கை எரிவாயுவும் தடைப்பட்டது என்றால் ஐரோப்பிய ஒன்றியத்தோட கதையானது மொத்தமாக முடிந்துவிடும். இவ்வளவு நாளுமே ஐரோப்பிய ஒன்றியமானது ரஷ்யாவுக்கு எதிரான நிறைய பொருளாதார தடைகளை போட்டு ரஷ்யாவுக்கு எதிரான கருத்துக்களை தெரிவித்து, ரஷ்யாவுக்கு எதிரான எல்லை மீறிய கருத்துக்களை தெரிவித்து ரஷ்யாவுக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். ரஷ்யா தான் ஐரோப்பிய ஒன்றியத்தை நம்பி இருக்கிறார்கள் என்று ஐரோப்பிய ஒன்றியம் தரப்பிலிருந்து சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இப்படி இருக்கையில் ரஷ்யா ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு கொடுக்கின்ற இயற்கை எரிவாயுவை நிறுத்தினார்கள் என்றால் யார் யாரை நம்பி இருக்கிறார்கள் என்பது உலகத்துக்கு தெரிய வரும். ரஷ்யாவைத்தான் ஐரோப்பிய ஒன்றியமானது நம்பி இருக்கிறார்கள் என்பது உலகத்துக்கு தெரிய வரும். அப்படி ரஷ்யாவானது ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு கொடுக்கின்ற இயற்கை எரிவாயுவை முழுமையாக நிப்பாட்டினா மட்டும்தான் ஐரோப்பிய ஒன்றியமானது ரஷ்யாவோட காலில் போய் விடுவார்கள். ஏற்கனவே ரஷ்யா கொடுக்கின்ற இயற்கை எரிவாயுவை குறைத்து கொண்டதாலேயே ஐரோப்பிய ஒன்றியத்தில் இயற்கை எரிவாயுவினுடைய பிரைஸ் ஆனது உச்சத்தை தொட்டிருந்தது. இப்படி இருக்கையில் ரஷ்யா முழுமையாக தங்களுடைய இயற்கை எரிவாயுவை ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு கொடுப்பதை நிப்பாட்டினார்கள் என்றால் கண்டிப்பாக ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் ரஷ்யாவோட காலில் போய் விழுந்து விடுவார்கள். வீடியோவை முடிக்க முன்னம் அனைவரிட்டும் ஒரு பணிவான வேண்டுகோள். இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை பற்றிய உண்மை செய்திகளை வெளிப்படையாக சொல்லுகின்ற சேனல்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வருவதாகவும் அந்த சேனல்கள் எப்போ வேணாலும் முடக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்ற பயமானது நிலவி வருகின்றது. ஆகவே அந்த ஒரு சூழ்நிலை எங்களுடைய சேனலுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கின்றபடியால் நாங்கள் ஒரு பேக்கப் சேனலை கிரியேட் பண்ணி வச்சிருக்கோம். அந்த சேனலுக்கான லிங்கை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்கள். அந்த சேனல்லையும் ரஷ்யா உக்ரைன் போர், இஸ்ரேல் பாலஸ்தீன் போரை பற்றிய செய்திகள் மற்றும் பல முக்கியமான வீடியோக்களை அப்லோட் பண்ணுவோம். ஆகவே மறக்காமல் அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வையுங்கள்.